அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்தது நடக்கணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்போம், எப்போ நடக்கணும். ஆனால் சற்றும் நாம் எதிர்பாராமல் பல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துடும். அது நல்ல விஷயமா இருந்தால், அதிர்ஷ்டமாக இருந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதுவும் காரணம் குரு பெயர்ச்சியால். அதுவும் யாருக்கு? தனுசு ராசியில், அதுவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாரு? அவர் ketu பகவான். அவர் எங்கே இருக்கிறார் என்றால் கன்னி ராசியில் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன், நீங்கள் தனுசு ராசி, ராசிநாதன் யார்? guru பகவான். அப்படிப்பட்ட குருவனுடைய பயிற்சி நடைபெறப் போகிறது. guru எங்கே இருக்கிறாரு? மேஷத்தில் இருக்கிறாரு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி அப்படியே இடம் மாறி ரிஷபத்துக்கு மாறப்போகிறார் உங்களுடைய ராசிநாதன். ஸோ ராசிநாதன் உங்களுடைய தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டில் ரிஷபத்தில் போய் உட்கார்றாரு. அவருடைய 5ஆம் பார்வை கேதுவுக்கு கிடைக்கிறது. ketu எங்கே இருக்கிறார்? கன்னியில் இருக்கிறார். ஸோ இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதியை ராசிநாதன் பார்வையிடும் தருணம் இது. ஸோ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பேரதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்க போகுது. எந்த விஷயத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக உடல்நிலை விஷயத்தில். உடலில் எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் குறைபாடு இருந்தாலும் சரியாகும். குழந்தை இல்லையா, அந்த குழந்தை இல்லைன்றதுக்கு உடல் குறைபாடு தான் காரணமா? அந்த பிரச்சனை சரியாக போயிடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நோய் பிரச்சனை சரியாக போயிடும், ஆயுள் பங்கம் வராது. கண்டத்தை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தலை தப்பியது என்று சொல்லலாம். மேலும் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் வாய்க்கும். வீட்டு பிரச்சனை, மனச்சஞ்சலங்கள், வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து போகிவிடும். மூன்றாவது நபர் அவருடைய தலையீடின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அவர்கள் விலகுவதன் மூலமாக நல்லவை மீண்டும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். சரிங்களா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. தொழில் ரீதியாக இருந்த ஒரு தோய்வு நஷ்டம் சரியாகும். தொழில் ரீதியாகவும் வீடு ரீதியாகவும் இருந்த கடன் பிரச்சனை குறையும், மாறுபடும். மேலும் guru பகவான் 6ல் இருக்கிறார் இல்லையா? ஸோ அதனை பொறுத்தவரை உங்களுக்கு வேலையில் ஒரு சுபத்தன்மை நிலவும். வேலை ஒரு சுமூகமாக நடக்கும். வேலையில் ஒரு நல்ல ஒரு பெயர் நீங்கள் வாங்குவீங்க. தாய் தந்தையர் மற்றும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இந்த ஒரு காலகட்டத்தில் செய்து முடிப்பீர்கள். மருத்துவத்துறையிலும் ஆன்மீகத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபம் கிடைக்கும். மேலும் நண்பர்களே, குருவானுடைய நேரடி 7ஆம் பயிர் என்பது உங்களுடைய தனுசுக்கு 12ஆம் இடம் விருச்சிகத்தில் பதிவு.
ஸோ எதிர்பாராத இடமாற்றம், வீடு மாற்றம் நிச்சயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து 9ஆம் பார்வை உங்களுடைய தனுசிற்கு 2ஆம் இடம் மகரத்தில் பதியுது. குடும்பம் சுபிட்சமாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நிச்சயமான முறையில் நடந்தே தீரும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் கண்டிப்பாக நடக்க போதுங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இந்த ஒரு நேரத்தில் தனுசு ராசி, அது மூல நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய யானைக்கு உணவு வாங்கி கொடுங்கள். அது ரொம்ப ரொம்ப சிறந்த உங்களுக்கு நன்மை வாரி வழங்கும். பூர்வீக சொத்துக்களால் வரவு, கம்ப்யூட்டர் அடிப்படையாக ஏதாவது வேலை தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு வருமானம், வெளிநாடு சம்மந்தமான விஷயத்தில் நல்ல ஒரு லாபம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த கமிஷன் பேசிக்ஸ் அடிப்படையில் தரகு அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் எதிர்பார்க்காத லாபம். ஸோ இந்த புரோக்கர் கமிஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, இடமாக இருந்தாலும் சரி, விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, அதில் எதிர்பாராத அளவு கமிஷன் கிடைக்கும், உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது கம்ப்யூட்டர் துறையாக இருந்தாலும் அந்த துறையில் வியாபாரத்தின் மூலமாக எதிர்பாராத லாபம் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட நீங்கள் எதிர்பாராத ஒரு லாபத்தை கொடுக்கும் இந்த குரு நட்சத்திராதிபதியான கேதுக்கு கிடைக்கும் குரு பார்வை. ஸோ இந்த அமைப்பு ஏற்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. காத்திருங்கள். நான் சொன்ன வழிபாடை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய பேச்சினுடைய பலன்களை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்கன்னா பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இப்போ நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.